சற்று முன் கிடைத்திருக்கும் அண்மை செய்தி, சென்னைக்கு இருநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல். வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் வேதாரண்யத்திலிருந்து எண்பது கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. வங்கக்கடலில் உருவான டிட்வா புயல் வேதாரண்யத்தில் இருந்து இருநூற்று சென்னையிலிருந்து இருநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் புயல் மையம் கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். டிட்வா புயல் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வட தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னைக்கு இருநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் மையம் கொண்டுள்ளதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. டிட்வா புயல் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வட தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகர்ந்து வருவதாகவும் தெரிவித்துள்ளது. சென்னைக்கு இருநூற்று தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் டிட்வா புயல் இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து விரிவான தகவலை தெரிவிப்பதற்காக செய்தியாளர் பாவேந்தர் இணைப்பில் உள்ளார். பாவேந்தர், இந்த மழை நிலவரம் குறித்து விரிவான தகவலை பகிருங்கள்.
வணக்கம் பராசக்தி. தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வட கடற்பகுதிகளில் நிலவி வந்த டிட்வா புயலானது தற்போது தமிழகத்திற்கு உள்ளே வந்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. இதனை இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருப்பது பார்க்க முடிகிறது. குறிப்பாக சென்னைக்கு இருநூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தொலைவில் தெற்கு திசையில டிட்வா புயலானது மையம் கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. குறிப்பாக வேதாரண்யத்திற்கு எண்பது கிலோமீட்டர் கிழக்கு பகுதியில மையம் கொண்டிருப்பதாக தெரிய வருகிறது. கிட்டத்தட்ட புதுச்சேரிக்கு நூற்றி தொண்ணூறு கிலோமீட்டர் தெற்கு தென்கிழக்கு திசையிலும், காரைக்காலுக்கு நூற்று கிலோமீட்டர் தென்கிழக்கு திசையிலும் மையம் கொண்டிருப்பதாக தெரிய வருகிறது. இலங்கையிலிருந்து நூறு நூற்றி பத்து கிலோமீட்டர் வடகிழக்கில் புயல் மையம் கொண்டிருப்பதாக இந்த அறிவிப்புல வெளியாயிருக்கு. அதன் தொடர்ச்சியாக புயல் மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்துல நகரக்கூடியதாக வலுப்பெற்றிருக்கிறது. ஆறு மணி நேரத்தில் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் வடக்கு திசையை நோக்கி நகர்ந்து வருவதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. தென்மேற்கு வங்கக்கடல் அதனை ஒட்டிய வடக்கு இலங்கை மற்றும் தமிழக கடற்கரை கடற்கரை பகுதிகளில் புயல் மையம் கொண்டிருப்பது அறிந்த ஒன்றை. இருப்பினும் சென்னை பொறுத்தவரை தமிழ் பல்வேறு ஆஹ் வடகிழக்கு பருவமழை தொடங்கியதிலிருந்தே அவ்வப்போது விட்டுவிட்டு மழை பெய்து வந்த சூழல்ல தற்போது டிட்வா புயலின் காரணமாக மிதமான மழை என்பது பெய்து கொண்டே இருக்கிறது. இருப்பினும் இன்று நல்ல இன்று இரவு முதல் நாளை காலை வரை அதிகாலை வரை நல்ல மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்காங்க. அதன் தொடர்ச்சியாக அதிகாலையில பாத்தீங்கன்னா வட தமிழகம், புதுவை மற்றும் அதனை ஒட்டிய தெற்கு ஆந்திரா கடலோர பகுதிகளுக்கு அருகே உள்ள தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் அடையக்கூடும் என்று தகவல்களும் வெளியாகிருக்கு. இது கரையை கடக்கும் போது அல்லது இரவு நேரத்துல அந்த கரையின் காற்றின் வேகம் பாத்தீங்கன்னா அறுபது கிலோமீட்டர் இருக்கும். அறுபது கிலோமீட்டர் முதல் கிட்டத்தட்ட எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் வரை தரைக்காற்று வீசக்கூடும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது.
விரிவான தகவலை பகிர்ந்தமைக்கு நன்றி பாவேந்தர்.
சென்னையோட புது கோயம்பேடு பக்கத்துல, அதுவும் வண்டலூர்ல அபார்ட்மெண்ட் பிரைஸ்லயே உங்க ட்ரீம் வில்லாவை கட்டுமா? Phase one and phase two sold out தொடர்ந்து இப்போ உங்களுக்காக launching G Square Regal Park Phase three at Vandalur. Easy கனெக்டிவிட்டிக்கு outer ring road, Vandalur junction and railway station, Kilambakkam bus stand and gateway I T பார்க்குக்கு ரொம்ப பக்கத்துலயும் and five minutes from upcoming metro and Tambaram and just fifteen minutes from airport. கூடவே added advantages of fifty plus world class amenities இருக்கு. அண்ட் முக்கியமா அமிர்தா வித்யாலயா ஸ்கூலும் நம்ம கம்யூனிட்டிக்குள்ளேயே இருக்கு. Launching price of villa plot starts from just rupees four thousand nine fifty per square feet. Two hundred percent future appreciation இருக்கிற ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. இதை விட பெட்டர் டீல் சான்ஸே இல்ல. Call eight nine three nine seven five triple zero nine.